வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய 4 கிளிமூக்கு ரக விசிறிவால் குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து பொரிச்ச ஒரு வாரம் ஆன குஞ்சுகள். நாட்டுக்கோழியில் மீது நினைக்க வேணாம். கிளிமூக்கு முட்டையை வந்து நாட்டுக்கோழியோட முட்டையை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக இந்த முட்டைகளை ஆடை கூட்டி பொரிக்க வைப்பேன். இந்த சேவலுடைய முட்டைகள் தான் அது. இந்த சேவல் ப்ளஸ்ஸு இது எந்த கோழிக்கு முட்டை இட்டதுங்கிறத ஃப்ரண்ட்டில் போய் மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ளே வரும்போது ஸ்டார்டிங்கில் அந்த ஃபீமேலை காட்டியிருப்பேன். இந்த சேவல் ப்ளஸ் அந்த கோழிகளுக்கு பறித்தது, கிளிமூக்கு கோழிகளுக்கு பறித்தது. நல்ல கிளிமூக்கு விசிறிவால் லைனேஜில் இருக்கக்கூடிய சேவல் தான் இது. இப்போ இந்த 4 சிக்கு எப்படி கொடுப்பேன்னா, இந்த நாட்டுக்கோழியோடு சேர்த்து கொடுத்துருவேன். இந்த 4 சிக்கு ப்ளஸ் நாட்டுக்கோழி ப்ளஸ் டெலிவரி வேணால் தமிழ்நாடு முழுக்க டெலிவரி அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர். லாஸ்ட்டு 6 மந்த்தாகவே நான் இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். கிளிமூக்கு சிக்ஸ் வந்து பொரிச்சு ஒரு வார குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு, இந்த மாதிரி சின்ன குஞ்சுகள் வந்து கோழியில் சேர்த்து கொடுத்துட்றது. அப்போதைக்கு ஃபால்ட் அதிகம் வராது, வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அப்புறம் தனியாக பிரித்து கொடுத்தோம்னா உங்களால் வளர்க்க முடியாது. ஏன்னா முறையாக நீங்கள் தீவனம் தண்ணி வச்சு வளர்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். சளி பிடிச்சிரும், இல்லாட்டி ஏதாச்சும் நோய் அட்டாக் பண்ணிடும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு நாட்டுக்கோழியில் வளர்க்குறது கிளிமூக்கு குஞ்சுகளை. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய விற்பனை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து எந்த மாதிரி தரத்தில் இருக்குங்க லாஸ்ட் வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர். கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.